ஒட்டுமொத்த இந்தியாவையுமே இப்போது மிகப்பெரிய ஒரு மரணமானது மிகப்பெரிய ஒரு சோகத்தில் முழுக்க வச்சிருக்கு. குறிப்பாக மிக சிறிய குழந்தை, அந்த குழந்தை இறந்து போனது குறிப்பாக 5ஆம் வகுப்பு தான் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த சிறுமி இறந்து போனது தான் இப்போது தமிழகம், புதுச்சேரி எல்லாருமே கதிகலங்க வச்சிருக்கு. எல்லாருமே மிகப்பெரிய ஒரு சோகத்தில் மூழ்கியிருக்காங்க. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலைநகர் பாடசாலை பகுதியில் ஆட்டோ டிரைவருடைய மகள் தான் அதே பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வந்திருக்காங்க. கடந்த மார்ச் 2ஆம் தேதி மதியம் 2 மணி அளவில் வீட்டுக்கு வெளியே விளையாடி கொண்டிருந்த அந்த மாணவி திடீர்னு காணாமல் போயிருக்காங்க. அந்த நிலையில் மாணவியை அவளது பெற்றோர்கள் எல்லாருமே அந்த பகுதி முழுவதுமாக தீவிரமாக தேடிருக்காங்க. அக்கம் பக்கத்து வீடுகளில், உறவினர்கள் வீடுகள்லாம் எல்லா இடத்துலையுமே கேட்டு அவங்க காணணுன்னே பதட்டம் அடைஞ்ச அந்த பெற்றோர்கள் அதை அடுத்து முத்தியால்பேட்டை போலீஸிடம் மாணவியுடைய பெற்றோர் போயிட்டு மார்ச் 2ஆம் தேதி புகார் அளிச்சிருக்காங்க. இது மாதிரி அந்த புகாரில் போலீசார்கள் வழக்கு பதிவு செஞ்சு விசாரிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த குழந்தைக்கு வெறும் வயசு கம்மி தான். ஸோ அந்த குழந்தை விளையாடிட்டு இருக்கும்போது தான் காணாம போயிருக்கு, கொஞ்சம் சீக்கிரமாக கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி போலீசார்ட்ட அந்த பெற்றோர்கள் ரொம்பவுமே கண் கலங்கியிருக்காங்க. போலீசாரும் இது தொடர்பாக 5 தனிப்படைகள் அமைச்சு சிறுமியை தேட தொடங்கியிருக்காங்க. புதுச்சேரி சோலைநகர் முத்தியால்பேட்டை பகுதியில் புதுச்சேரி பல்வேறு பகுதிகளிலும் கிட்டத்தட்ட சுமாராக ஒரு 100க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள் இருக்குது. அந்த கண்காணிப்பு கேமராவில் மார்ச் 2ஆம் தேதி பதிவான காட்சிகள் அனைத்தையுமே ஒன்று விடாமல் பார்த்து அலசி ஆரம்பிச்சிருக்காங்க போலீசார்கள். இதில் ஒரே ஒரு கேமராவில் மட்டும் சிறுமி மட்டும் தனியாக அந்த பகுதியில் நடந்து போகிற மாதிரியான காட்சி பதிவாயிருந்திருக்கு. அதை அடுத்து மாணவிக்கு ஏதோ ஆயிடுச்சோ அப்படின்னு பயந்த பெற்றோர் மற்றும் உறவினர்கள் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்துக்கு போயிட்டு உடனடியாக குழந்தைய கண்டுபிடிக்க வேணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சிருக்காங்க. ரொம்பவுமே கண் கலங்கி அழுதுருக்காங்க. மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு சாலை மறியல் போராட்டத்திலையும் ஈடுபட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார்கள் ஒரே ஒரு கேமராவில் மட்டும்தான் மாணவி நடமாட்டம் பதிவாகியிருக்கு, வேறு எந்த கேமராலையுமே மாணவியை பற்றி எந்த ஒரு விஷயமும் பதிவாகலை. அதனால சிறுமி எங்கே போனாங்க அப்படிங்கிறது எங்களால் சரியாக கணிக்க முடியல. அந்த பகுதி ஃபுல்லாகவே நாங்கள் தேடிட்டு இருக்கோம், அதனால கொஞ்சம் காத்துருங்க அப்படிங்கிற மாதிரி போலீசார்கள் அவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. அதை அடுத்து முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள புதர்கள் மற்றும் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் போலீசார்கள் தீவிரமாக சோதனையில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த நிலையில் மாயமான மாணவியுடைய வீட்டில இருந்து சுமாராக 200 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் நகர் சாக்கடை கால்வாயிலிருந்து துர்நாற்றம் அடிக்கிறதா ஒரு கம்ப்ளைண்ட் ஆனது அங்கே போயிருக்கு. அதை தொடர்ந்து போலீசார் உடனடியாக அங்கே விரிஞ்சு போயிருக்காங்க. போயிட்டு அந்த சாக்கடை கால்வாயில் பார்த்தபோது 9 வயது சிறுமியுடைய உடல் கை கால்கள் கட்டப்பட்ட நிலைமையில பிணமாக கிடந்திருக்கு. அதை பார்த்து முதல்ல அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. தொடர்ந்து சிறுமியுடைய உடலை மருத்துவமனைக்கு அனுப்பி பிரேத பரிசோதனையும் செய்யப்பட்டிருக்கு. சுமாராக 72 மணி நேரத்துக்கு பிறகுதான் அது கண்டிப்பாக அந்த சிறுமியோட உடல் தான் அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. அதற்கு பிறகு ஆம்புலன்ஸில் போகாமல் தடுத்த உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் எல்லாருமே போலீசார்ட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த இடமே மிகப்பெரிய ஒரு பதட்டமும் பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. அங்கு லேசான தள்ளுமுள்ளும் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலைமையில சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் சிறுமி உயிரிழப்பு தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் ஒரு முதியவர் மற்றும் 3 இளைஞர்களை காவல்துறையினர் விசாரணைக்கு அழைச்சு போயிருக்காங்க. அதன் பிறகு குற்றவாளிகளை தங்களிடம் ஒப்படைக்க கோரி பொதுமக்கள் மறியலும் செஞ்சிருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலாக புதுச்சேரி நகரமே பதட்டம் அடைஞ்சிருக்கு.
இதனிடையே போராட்டக்காரர்களும் போலீசார்கள் நீண்ட நேரம் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகு கலைஞ்சு போயிருக்காங்க. அந்த நிலையில சிறுமியை கொலை செய்த வழக்கில் 19 வயதாகக்கூடிய கருணாஸ் அப்படிங்கிற ஒரு இளைஞர், 60 வயதாகக்கூடிய விவேகானந்தன் அப்படிங்கிற முதியவர் தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதில் அந்த இளைஞன் கருணாஸ் போலீசாரோட சேர்ந்து அவங்களுக்கு உதவுவது போல சிறுமியை தேடி வந்திருக்காரு. ஆனால் போலீசாரின் விசாரணையில் கருணாஸ் சிக்கியிருக்கிறது எப்படி அப்படின்னா, கருணாசும் விவேகானந்தன் ஆகிய இருவருமே சிறுமியை பாலியல் வன்கொடுமை செஞ்சு தான் அந்த குழந்தை இறந்து போயிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அந்த நிலைமையில சிறுமியை கடத்தி பலாத்காரம் செய்ய முயன்ற கொலை செய்த புகாரில் 2 பேர் மீதுமே போக்சோ சட்டப்பிரிவில் இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. தீவிர விசாரணை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. போலீசார் கொலை எப்படி நடந்தது, கொலைக்கான காரணம் என்ன, பின்னணியில வேறு யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கருணாஸ் மற்றும் விவேகானந்திட்ட இப்போ தீவிரமாக விசாரிச்சு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக விரைவில் மிக முக்கியமான அதிர்ச்சி கூட்டக்கூடிய பலவிதமான தகவல்கள் வெளியாக வாய்ப்பு இருக்கிறதாகவும் மருத்துவர்கள் இப்போ சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் போலீசாரும் இப்போ தீவிர விசாரணையும் ஈடுபட்டு.